பண்ருட்டி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் வைகாசி கூழ்வார்த்தல் திருவிழா முன்னிட்டு கிரக வீதி உலா பேண்ட் வாத்தியங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பண்ருட்டி கிராமத்தில் பழமை வாய்ந்த கங்கை அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வைகாசி கூழ்வார்த்தல் திருவிழா முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு காப்பு கட்டுதல் திருவிழாவை தொடர்ந்து மறுநாள் ஊர் மிதித்தல் திருவிழா நடைபெற்றது. பின்னர் கரகாட்டம் பேண்ட் வாத்தியத்துடன் அம்மன் கிரக வீதி உலா விமர்சையாக நடைபெற்று பின்னர் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. கிராம நிர்வாகிகள் போ அறிவுடை நம்பி, சா லட்சுமணன், அருண் பாண்டி, வே வசந்த்குமார் ஆகியோர் ஊர் பொதுமக்களுடன் இணைந்து விழாவினை சிறப்பாக வழிநடத்தினர். மேலும் இரவு நாடகம் நடைபெற்ற நிலையில் இத்திருவிழா சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் மக்களுக்கு திருவிழாவின் தலைமை பொறுப்பாளர்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் அகலமா போய் கைய.